Hi students, welcome to KC Botany. இன்றைக்கி எழுதின தமிழ் எக்ஸாம்ஸ் வந்து எப்படி இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். ஈஸியாக இருந்துச்சா அல்லது வந்து டஃப்பாக இருந்துச்சா அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ நீங்கள் எக்ஸ்பெக்ட் பண்ண கொஷின்ஸ் எல்லாமே வந்துருந்துச்சா அப்படிங்கிறதையும் கமெண்ட் பண்ணுங்கள். எவ்வளோ மார்க்ஸ் வந்து ஸ்கோர் பண்ணுவீங்க அப்படிங்கிறதையும் சொல்லுங்கள். நிறைய பேர் வந்து Answer Key வந்து கேட்டுட்ருக்காங்க. ஸோ உங்களுக்கு வந்து Answer Key வேணும் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா கமெண்ட்டில் AK அப்படின்னு சொல்லி டைப் பண்ணுங்கள். Answer Key வந்து அப்டேட் பண்ண உடனே நம்ம வந்து அப்லோட் பண்ணுவோம். ஸோ இங்கிலீஷ் எக்ஸாமை பொறுத்த வரைக்கும் இதுக்கு முன்னாடி கேட்ட இயர் கொஷின்ஸு, முக்கியமான கொஷின்ஸ் எல்லாமே அப்டேட் பண்ணியிருக்கோம். அது எல்லாமே ப்ளேலிஸ்ட்டில் பப்ளிக் இம்பார்ட்டன்ட் கொஷின் இருக்கும், அதில் செக் பண்ணி பாருங்கள். ஸோ தமிழ் எக்ஸாம்ஸ் வந்து நல்லா பண்ணியிருந்தாலும் சரி, நல்லா பண்ணலனாலும் சரி, அடுத்தடுத்த எக்ஸாம்ஸ்க்கு வந்து ப்ரிப்பேர் பண்ணுறதுக்கு ரெடி ஆகிடுங்க. ஸோ தமிழில் ஒரு சில பேர் வந்து சரியாக பண்ணலை அப்படின்னா அதையே நினச்சிட்டு இருக்காதிங்க. ஏன்னா அது நினச்சா நமக்கான டைம் தான் வேஸ்ட் ஆகும். ஸோ நெக்ஸ்ட் எக்ஸாம்ஸ்க்கு வந்து மூவ் பண்ணிப்போங்க. ஸோ இதுக்கு முன்னாடி அப்லோட் பண்ண கொஷின்ஸ் எல்லாமே ப்ளேலிஸ்ட்டில் பப்ளிக் இம்பார்ட்டன்ட் கொஷின் இருக்கும், அதில் செக் பண்ணி பாருங்கள். ஸோ கீ ஆன்சர்ஸு அடுத்த வீடியோவில் அப்டேட் பண்ணுவோம். நீங்கள் எவ்வளோ மார்க்ஸ் ஸ்கோர் பண்ணுவீங்கன்னு நினைக்கிறீங்க அப்படிங்கிறதையும் கமெண்ட் பண்ணுங்கள். எக்ஸாம்ஸ் வந்து ஈஸியாக இருந்துச்சா அல்லது டஃப்பாக இருந்துச்சா அப்படிங்கிறதையும் கமெண்ட் பண்ணுங்கள். So thank you all.